Hi friends, welcome to Deiva's Nalabagam. இன்னைக்கு Deiva's Nalabagaத்தில் கடலைப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். poricha kadalai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதை நெய் கடலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா ஊறி இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பருப்பு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கிறனால ஊற வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பருப்பு இப்போ வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் நல்லா ஈரமாக இருக்குது. இதை வந்து நல்லா ஈரம் போக தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு காட்டன் டவலில் போட்டுட்டு நல்லா இது மேலே ஒத்தி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபேன் கீழே ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டு நல்லா அந்த ஈரம் இல்லாமல் நல்லா நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ஈரம் எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தோலோடு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன் கடலை பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடலை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். நான் ரெண்டு பேட்சை பிரித்து எடுத்து நான் பொரிக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். பாதியாக உள்ளே சேர்த்தாச்சு. கவனமாக சேருங்க. கொஞ்சம் அது நம்ம ஊற வச்ச பருப்புங்கிறனால மேலே கையில் ஆவி அடிச்சிரும். இப்போ வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பருப்பு போட்டோன்னே உள்ளே போய் எல்லாமே அப்படியே தங்கிரும். நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா பருப்பு வந்து என்ன சொல்கிறது மேலே கரிஞ்ச மாதிரி ஆயிரும். உள்ளுக்குள்ளே வந்து நல்லா பருப்பு வந்து கிறிஸ்பியாக வராது. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பருப்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா மேலே ஒவ்வொன்றா எலும்பி வர ஆரம்பிக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற பருப்பு வந்து தங்கிரும். அதனால நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். கைவிடாத கலந்து விட்டோம்னா தான் எல்லாமே ஈவனாக நல்லா பொரிஞ்சு வரும். நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிரும் கீழே இருக்கிற பருப்பெல்லாம். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சு ஒவ்வொன்றா நல்லா மேலே எலும்பி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. அப்படியே பருப்பு எடுத்து நீங்கள் மேலே இப்படி குலுக்குனீங்கன்னாவே நல்லா சவுண்டு வரும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை மாதிரி இன்னொரு பேட்சையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா இந்த அளவுக்கு பொரிச்சாச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பருப்பு எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு சின்ன பேனில் நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். கறியை விட்டுறாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலையை இதே மாதிரி உருவி போட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற பருப்பில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற கறிவேப்பிலை அந்த பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
எல்லாமே நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான nei kadalai ready ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Deiva's Nalabagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.